செந்தமிழ் கவிஞன் நான், தமிழ்தாயின் புதல்வன் நான் அப்படின்னு சொல்லிட்டு பின்னாடி பெல்ட் எடுத்து ஒன்று உரிக்கிற உரியில அப்படின்னு ஒரு சீன் வரும். அது மாதிரி கட்சியில் இங்கே சீட்டு வேணுன்றவன் நான் தரமாட்டேன்றவெல்லாம் தாவேக்காக்கு போயிடு அப்படின்றது ஆன் ஸ்டேஜ் எனக்கு. ஆஃப் ஸ்டேஜ்ல எப்படி இருக்கலாம்? ஏய் யாராவது போயிடாதீங்களா, கம்முன்னு உட்காருங்கடா நான் சொல்றேன் அப்படின்னு இருக்கலாமா? என்ன பாஜக, அதிமுக, திமுகவெல்லாம் இது இன்னும் ஓப்பனாக அட்ரஸ் பண்ணலை. விசிகா நாம் தமிழர் அட்ரஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. பல கட்சிகள்லேருந்து தாவேக்காக்கு இளைஞர்கள் படையெடுத்துக்கிட்டு இருக்கிறது தான் நம்ம புரிஞ்சிக்க வேண்டிய read between the lines. On the other hand தவெக வந்து இது மூலமா 10 10 படி உயர்வாங்க. நம்ம முன்னாடியே சொல்லியிருந்தோம் பாருங்களேன், அவன் எடுக்கிற முடிவு நமக்கு சாதகமா இருக்கும் அப்படின் போது திமுக வர்சஸ் அதிமுகன்ற நரேட்டிவை ரெண்டு பேருமே வந்து திரும்ப ஹோல்ட் பண்ணணும் அப்படின்றத ரொம்ப ஸ்ட்ராங்கா ட்ரை பண்றாங்க.
இப்போ அது மிஸ் ஆயிருச்சு.
ஆமா, ஆகிறதுக்கான வாய்ப்பு அதிகமா இருக்கு.
அது அந்த கூட்டணி வச்சதுனால.
ஆமா, மேபி கண்டிப்பா அதுக்கான வாய்ப்பு ரொம்ப அதிகமா இருக்கு. ஏன்னா ஆன் the other hand இப்போ இந்த திமுகவுடைய எதிர்ப்பு வாக்குன்னு ஒன்று இருக்கு இல்லைங்களா, அதை யார் கேபிட்டலைஸ் பண்ண போறா? அதிமுக ஆதரவும் இருக்கும், பாஜக ஆதரவும் இருக்கும், நாம் தமிழருக்கும் ஆதரவு இருக்கும், தாவேக்காக்கும் ஆதரவு இருக்கும். ஏன்னா ஒருத்தரும் திமுக ஒரு விஷயத்தை எடுத்து கிரிட்டிசைஸ் பண்றாங்க. திமுக ஆன்டி ஓட்ஸை கன்சல்டேட் பண்ண இவங்க தவறும் போது அது எல்லாமே தாவேக்காக்கு ஆதரவா முடியும். ஒன்னு. ரெண்டாவது, திமுகவோ இல்ல மற்ற கட்சிகளோ பாஜக, அதிமுக, நாம் தமிழர் இவங்களுக்கு ஒரு அதிருப்தி ஓட்ஸ் இருக்கும்ல, இதையும் தவெக கேபிட்டலைஸ் பண்றதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா
ரியல் ஒன் நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மளுடைய நேர்காணலுக்கு அரசியல் விமர்சகர் திரு அனந்தஜித் அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. பிரதர் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் பிரதர். சீமான் அவர்கள் சமீபத்தில் சொன்ன ஒரு ஸ்டேட்மெண்ட்லேருந்து இந்த நேர்காணலை ஸ்டார்ட் பண்ணலான்னு நினைக்கிறேன். 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு நாம் தமிழர் கட்சியில் நான் சொல்பவர்கள் தான் வேட்பாளர்கள். நான் சொல்வதற்கு மாறாக தேர்தலில் போட்டியிட வேண்டும் என்றால் நாம் தமிழர் கட்சியினர் விஜய் கட்சிக்கு சென்று விடுங்கள். விஜய் கட்சிக்கு செல்வதாக இருந்தால் கூறுங்கள், நானே சேர்த்து விடுகிறேன் அப்படின்ட்டு வந்து சொல்லியிருக்காரு. இது அவங்களுக்குள்ள பேசினதா இல்லை ப்ரெஸ் மீட்டிங்ல பேசினதா அப்படிங்கிறது இன்னும் மேடையில் பேசியிருக்காரு.
மேடையில்
எப்படி பார்க்கறது?
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நாம் தமிழர்ல அவர் சொல்றவங்க தான் வேட்பாளர், அதுல யாருக்கும் மாற்று கருத்து இருக்க முடியாது.
தலைமை ஒருங்கிணைப்பாளர் அவர் தானே.
ஆமா, அவர் சொல்றவங்க தான் வேட்பாளர். தாவேக்காலையும் அவர் சொல்றவங்க தான் வேட்பாளராக வரணுன்றது என்ன நியாயம்? இங்க வேட்பாளர் கிடையாது, தாவேக்கால போய் நில்லுங்கன்னு இவர் சொல்றாரு.
இல்லை சொல்றவங்க போய் கட்சியில் அவங்க கட்சியில் போய் சேர்ந்துக்காங்க, நானே சேர்த்து விட்றேன் அப்படின்ட்டு இருக்காரு.
அதாவது என்ன அவர் என்ன சொல்றாருன்னா, தாவேக்கு இங்க வந்து எம்எல்ஏ சீட்டு வேணுங்கிறவங்களுக்கு கேட்கவங்களாம் கிடைக்காது, தாவேக்காக்கு போங்கன்னா அங்க போய் எம்எல்ஏ சீட்டு வாங்கிக்கன்னு சொல்றாரா, இல்ல அங்க நான் வாங்கி தரேன்னு சொல்றாரா? அவங்க நம்ம உள்ளதை பார்த்தாலே போதும் ப்ரோ, எதுக்கு ப்ரோ மற்றவங்க கட்சிக்கு நம்ம? ஆக்சுவலி இது வந்து இப்படி ஒரு சாதாரணமான விஷயமா நீங்க பார்க்கக்கூடாது.
இல்லை இதை எப்படி பார்க்கலாம் இல்லையா? இப்போ நம்ம 11th 12th படிக்கிறோம். ரொம்ப கஷ்டமான குரூப்னா biology group, computer science group அப்படின்னு சொல்லுவாங்க. மேக்ஸ் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இந்த குரூப்பில் படிக்கிறது எனக்கு கஷ்டமாக இருந்தால் போய் காமர்ஸ் குரூப்போ எக்கனாமிக்ஸ் குரூப்போ போய் சேர்ந்துக்கங்க அப்படின்ட்டு சொல்கிறாங்க இல்லையா? ஸோ அந்த மாதிரி கூட சொல்லியிருக்கலாம் இல்லையா?
இல்லை, இது அப்படி பார்க்கக்கூடாது. அரசியல் வேற, ஸ்கூல் வேற.
இல்லை ஒரு எக்ஸாம்பிளாக சொல்கிறேன்.
இல்லை, நான் வேற ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன், உங்களுக்கு அழகா புரியும். ஸ்டேஜில் பேசுறதையும் ஸ்டேஜுக்கு பின்னாடி பேசுறதும் ஒன்றா இருக்காது. காரணமும் காரியமும் ஒன்று தான், வார்த்தைகள் ஒன்றா இருக்காது.
ஒரு படத்துல ஒரு சீன் வரும், செந்தமிழ் கவிஞன் நான், தமிழ்தாயின் புதல்வன் நான் அப்படின்னு சொல்லிட்டு பின்னாடி பெல்ட் எடுத்து ஒன்று உரிக்கிற உரியில அப்படின்னு ஒரு சீன் வரும். அது மாதிரி கட்சியில் இங்கே சீட்டு வேணுன்றவன் நான் தரமாட்டேன்றவெல்லாம் தவெகவுக்கு போயிடு அப்படின்றது ஆன் ஸ்டேஜ் எனக்கு. ஆஃப் ஸ்டேஜில் எப்படி இருக்கலாம்? ஏய் யாராவது போயிடாதீங்கடா, கம்முன்னு உட்காருங்கடா நான் சொல்கிறேன் அப்படின்னு இருக்கலாமா? அப்படிதான் யாருமே வந்து தான் கட்சியில் இருக்கவங்களோ போங்க போங்கன்னுலாம் சொல்ல மாட்டாங்க.
இவர் அப்படித்தானே சொல்லிட்டு இருக்காரு.
அதுதாங்க அப்படி சொல்ல மாட்டாங்க. ஸ்டேஜ்ல அப்படி சொல்றாரு, பின்னாடி எப்படி இருக்கும்னு நான் நினைக்கிறேன். நான் போறவனுங்களாம் ஏய் போகாத போகாத அப்படின்னு சொல்றாரோன்னு நினைக்கிறேன். அதனால கட்சியில இருக்கிறவங்க யாருமே போங்க போங்கன்னு சொல்றதுல என்னங்க லாஜிக்? அது அப்படி இருக்காது. வேற ஏதோ ஒன்றத்தை சொல்ல ட்ரை பண்றாங்க. ஸோ ஜோக்ஸ் அப்பார்ட், இது வந்து முதல் மேடை இல்லை, முதல் கட்சியும் இந்த வார்த்தையை சொல்லலை. ஏற்கனவே திருமா அண்ணன் விசிகா மேடையில் இந்த வார்த்தையை சொல்லியிருக்காரு. இந்த கட்சி வந்து கொள்கையின் அடிப்படையில் மார்க்சிசத்தையும் அம்பேத்கரையும் ஃபாலோ பண்ணி கட்டமைக்கப்பட்ட கட்சி. நீங்க ரசிகர்களா போய் விஜய் பின்னாடி போவீங்கன்னா தாராளமா போயிடுங்க, நீங்க என் கட்சிக்கான ஆட்கள் கிடையாதுன்னு சொன்னார். இன்னைக்கு அதே தான் வந்து சீமான் அண்ணன் சொல்றாரு. Which means எங்க ஏற்கனவே இந்த கட்சிகள்ல இருந்து தவெகவுக்கு படையெடுத்துக்கிட்டு இருக்காங்க. அது நம்ம எல்லாருக்குமே கண்கூட பார்க்கக்கூடிய ஒரு விஷயம். என்ன பாஜக, அதிமுக, திமுகவெல்லாம் இதை இன்னும் ஓப்பனாக அட்ரஸ் பண்ணலை. விசிகா நாம் தமிழர் அட்ரஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. பல கட்சிகள்லேருந்து தவெகவுக்கு இளைஞர்கள் படையெடுத்துக்கிட்டு இருக்கிறது தான் நம்ம புரிஞ்சிக்க வேண்டிய ரீட் பிட்வீன் the lines.
இன்னொரு ஒரு விஷயம் வந்து கட்சியை விட்டு போயிடாதீங்கடா போயிடாதீங்கடா அப்படின்ட்டு வந்து பேக் ஸ்கிரீன் வந்து சொல்றாரு அப்படிங்கிற மாதிரி சொல்றீங்கல்ல. ஆனா கட்சியை விட்டு கட்சியினுடைய தலைவர் பசங்களே சமீப நாட்களா வந்து போயிட்டு இருக்காங்க அப்படிங்கிற நிகழ்வுகளை சில நாட்களா வந்து பார்த்துட்டு இருக்கோம். பாமகவை பொறுத்த வரைக்கும் அன்புமணி அவர்களுக்கும் ராமதாஸ் அவர்களுக்கும் கருத்து முரண் அப்படிங்கிறது வந்து எந்த அளவுக்கு நடந்துட்டு இருக்குது அப்படிங்கிறது பொதுவெளியிலே ரொம்ப ஓப்பனாக காட்டியிருக்காங்க. சமீபன்னு கூட சொல்ல முடியாது, சில மணி நேரத்திற்கு முன்பு துரை வைகோ அவர்கள் வந்து முதன்மை செயலாளர் போஸ்டிங்லேருந்து அவரே வந்து விலகியிருக்காரு. சொல்லப்பட்ட காரணம், என்னாலேயோ தலைவருக்கு எந்த விதமான கெட்ட பேரும் ஆயிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக இந்த முடிவை எடுத்திருக்கேன் அப்படின்ட்டு வந்து சொல்லப்படுது. இன்னும் தேர்தல் நெருங்கக்கூடிய இந்த நேரத்துல கட்சியினுடைய தலைமை கட்டமைப்பே சரியில்லை அப்படிங்கிற ஒரு சுச்சுவேஷனை எப்படி பார்க்கறது? இல்லை அது கூட்டணியா இருக்கக்கூடிய கட்சிக்கு ஏதாவது பாதிப்பை ஏற்படுத்துமா? இல்லை புதுசா வரக்கூடிய விஜய் அவர்களுக்கோ இல்லை வளர்ந்து வந்துகிட்டு இருக்கக்கூடிய நாம் தமிழருக்கோ சாதகம் அமையுமா?
இந்த நியூஸ்க்கு விளக்கம் சொல்கிறதுக்கு முன்னாடி வேற ஒரு சினாரியோ சொல்கிறேன். ஒரு பரம்பரையாக பிஸ்னஸ் ரன் பண்ணுற ஒரு ஃபேமிலின்னு வச்சுக்கோங்க. தாத்தா ரன் பண்ணார், இப்போ அப்பா ரன் பண்ணுறாரு, அடுத்து பையன் உட்காரணும். அந்த பிஸ்னஸ் நல்லா போகுதுன்னா பையன் ஆசையாக போய் கல்லாப்பட்டியில் உட்காருவான். நிறைய கஸ்டமர்ஸ் வராங்க, வேலைக்காரங்க இருக்காங்க, நல்லா வியாபாரம் ஓடுது, நிறைய காசு பார்க்குறோம். கல்லாப்பட்டியில் சந்தோஷமாக உட்காருவான், குறை சொல்ல மாட்டான். அதே அந்த கடை பாடடைஞ்சு போய் வேலை செய்ய 1-2 பேர் இருந்துக்கிட்டு கடையில் சரக்கும் இல்லை, கஸ்டமரும் இல்லை, ஈ அடிக்கிற ஒரு கடை.
அந்த கடைக்குள்ள வர்றவன் எல்லாமே வந்து இருக்கிற 2-3 வேலைக்காரங்களும் அவங்களுக்குள்ளேயே சண்டை போட்டுக்கிறாங்க, இந்த கவுண்டரில் நான் நிற்பேன், அந்த கவுண்டரில் நீ நிற்பேன்னு. இந்த மாதிரி ஒரு கடையை கையில கொடுத்து ஒரு அப்பா ஒரு பையனை போ அந்த கடை கல்லாப்பேட்டில் உட்காருன்னு சொன்னா அந்த பையன் சந்தோஷமா போய் உட்காருவானா?
பையன் அந்த பிஸ்னஸை அடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு போறது தானே புத்திசாலி தானே.
வாய்ப்பு இருக்கணும்ல. பக்கத்துல ஒரு சூப்பர் மார்க்கெட் வந்துருச்சு, அதுக்கு பக்கத்துல இன்னொரு பெரிய மல்டி காம்ப்ளெக்ஸ் வந்துருச்சு. இந்த கடையை டெவலப் பண்றதுக்கு வாய்ப்பாவது இருக்கா?
ஏரியாவை மாற்றலாம்.
ஏரியாவை தான் மாற்றணும். ஏரியாவை மாத்துறதுன்னா என்ன, ஆந்திர பிரதேசத்தில் போய் கட்சி நடத்தணும்னு சொல்றீங்களா? வாய்ப்பு இல்லை. ஸோ இதுதான் ஏரியா, தமிழ்நாட்டுக்குள்ளே தான் நடத்தி ஆகணும். இவங்க கடைங்கெல்லாம் ஈ அடிக்க ஆரம்பிச்சிருச்சு. கடைக்குள்ள இருக்கிற 2-3 எம்ப்ளாயிஸும் சண்டை போட ஆரம்பிச்சிட்டாங்க. கட்சியை கடையை மாற்றிட்டு வேற ஏரியாவுக்கு போக முடியாது. பக்கத்தில் பெரிய பெரிய சூப்பர் மார்க்கெட்ஸ் வர ஆரம்பிச்சிருச்சு. அப்போ இந்த கட்சியை வச்சிருக்கிறதுக்கு எனக்கு பிடிக்கவே இல்லை, நான் பக்கத்து நாட்டில் ஹோட்டல் கட்டி வச்சிருக்கேன், அந்த ஊரில் க்ரூஸ் கப்பல் வாங்கி வச்சிருக்கேன், நான் போய் அதையாவது நிம்மதியாக பார்க்குறேன் அப்படின்றது ஒரு கதை. அந்த கதைக்கு இந்த பொலிட்டிக்கல் நியூஸ்க்கு எந்த சம்மந்தமும் இருக்கான்னு எனக்கு தெரியல. அதை கேட்குறவங்களுடைய விஸ்டம்க்கு விட்டுறலாம். இப்போ இதை வரைக்கும் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா கட்சிக்குள்ள எல்லாருக்குமே வந்து ஒரு அவசியம், ஒரு தேவை ஒன்று இருக்கு. ஜெயிக்கணும், பவர்ல வரணும் அப்படின்றது ஒரு கடைக்கோடியில் இருக்கக்கூடிய தொண்டனுக்கு கூட ஒரு எதிர்பார்ப்பு. பா நான் என்னப்பா வெறும் பூத் குவாலிட்டியர் தான், எங்க ஆள் தலைவர் சிஎம் ஆனா என்ன ஆகாட்டி என்னன்னு இருப்பாங்களா? இல்ல, என் தலைவன் சிஎம் இருக்கணுன்றதான் ஒரு ஒருத்தனோட தேவையா இருக்கும். அப்ப இந்த கட்சி ஜெயிக்க மாட்டேங்குது, ப்ராப்பரா கூட்டணி இல்லை, சீட் இல்லை, சீட் வாங்கினாலும் ஜெயிக்க முடியல அப்படின்னும் போது என்ன பண்ணுவான் அந்த தொண்டன்? விலகுவான், இல்ல அதிருப்தியில் உள்ள உட்காந்து புலம்புவான். இது கடைநிலையில இருக்குன்னும் போது ஒரு ஒரு மட்டத்துல மேல மேல நிர்வாகிகள் வரும்போது மாநில நிர்வாகிகளுக்கும் இந்த பிரச்சனை இருக்கும். அப்போ அந்த மாநில நிர்வாகிகள் அப்பாவும் மகனுமா ஒரு வீட்டுக்குள்ள இருக்கும்போது ஒரு கசப்பையும் ஒரு கருத்து பரிமாற்றத்தில் ஒரு வார்த்தை தடிக்கிறதையும் பிரச்சனையா மாறுறதுக்கான வாய்ப்பு அதிகம். ஸோ அந்த மாதிரியான வாய்ப்புகள்ல கருத்துக்கள், நான் ஒரு கூட்டணி சொல்றேன், நீ ஒன்று சொல்ற, இங்க இருந்து வியாபாரம் ஆகலை, நம்மளால முன்னாடி மாதிரி ஃபிளரிஷ் ஆக முடியாது, இல்லை வாய்ப்பே இல்லை டெவலப்மெண்ட்டுக்குன்னு நினைக்கும் போது இந்த மாதிரியான கசப்புகள் வரும். பழையன கழிதலும் புதியன புகுதலும் அதுதானேப்பா பொங்கல் அப்படின்ற மாதிரி அதுதானேப்பா அரசியல். அடுத்த ஆள் வந்தாச்சு ஆட்சி பண்றதுக்கு, பழையவங்கெல்லாம் வெளியே போங்க அப்படின்றது தான் சொல்லாம சொல்லுது தமிழக அரசு.
இப்போ டிஎம்கேவை பொறுத்த வரைக்கும் ஏடிஎம்கேவை பொறுத்த வரைக்கும் கூட்டணி கட்சிகள் வந்து இணையுது அப்படின்னா அதில் ஓரளவு கவனிக்கப்படக்கூடிய கட்சியாக மதிமுக இருந்துச்சு. நல்லாவே கவனிக்கப்படக்கூடிய கட்சியாக பாமக வந்து இருந்துகிட்டு இருக்கு. அப்படிங்கிற பட்சத்தில் இந்த மாதிரியான கட்சிகளுக்கு தலைமை பொறுப்புலேயே கிட்டத்தட்ட ஒரு பாதிப்பு ஏற்படுது அப்படின்னா புதுசாக வர டிவிகேவுக்கு அது எந்த அளவுக்கு சாதகமாக அமையும்?
அதாவது இவங்களுக்கு வந்து இந்த சாதகம் பாதகம்ன்றது வந்து நீங்க 2024க்கு முன்னாடி இருக்கிற எலெக்ஷன்ஸ் அந்த கூட்டணி தான் பாக்குறீங்க. கடைசியாக நம்ம பார்த்தது பார்லிமெண்ட்ரி எலெக்ஷன்ஸ் 24. அந்த எலெக்ஷன்ல வந்து பாஜக வந்து ஒரு அலையன்ஸ் ஃபார்ம் பண்றாங்க, அதிமுக ஒரு அலையன்ஸ் ஃபார்ம் பண்றாங்க, தவெக நிக்கல, நாம் தமிழர் கூட்டணி ஃபார்ம் பண்ணல. ஸோ இவங்களுக்கெல்லாம் வந்து அந்த கிரவுண்ட் அப்படியே இருந்துச்சு. இன்னைக்கு 26 எலெக்ஷன்ஸ்ல தாவேக்கான்ற ஒரு புது கட்சி உண்டாயிருக்கு, பல கட்சியில இருந்து இளைஞர்களை ஈர்க்குது.
On the other hand நாம் தமிழர் கூட்டணி போவாங்களா அப்படின்ற ஒரு கேள்வியும் ஏற்படுத்தி இருக்கு. இல்லைன்னு சொன்ன அதிமுக பாஜக கூட்டணி ஏற்படுதுன்னும் போது இவங்கள மாதிரியான கட்சிகள் கூட்டணி கட்சிகளா இருந்து பெருசா ஃபிளரிஷா பண்ண முடியாத, பெருசா ஓட்டு வங்கிங்களை காட்ட முடியாத கட்சிகளுடைய வாய்ப்புகள் குறையலாம். மேபி அவங்களுடைய கூட்டணியில் இருக்கக்கூடிய பெரிய கட்சிகள் உங்களுக்கு கேட்ட சீட்டு கிடையாதுங்க, நீங்க போன எலெக்ஷன் 6 சீட்டு கொடுத்தா இந்த வருஷம் 6 கொடுக்கணுமா, 2 தான் 1 தான், இல்லை அடுத்த எலெக்ஷன் பார்ப்போம், இந்த மாதிரி சொல்ல ஆரம்பிச்சா அவங்களுடைய பர்சனல் நிலைப்பாட்டுக்கும் ஆபத்து, கட்சிக்குள்ள இருக்க நிர்வாகிகளையும் சமாளிக்க முடியாது. ஸோ இந்த மாதிரி கசப்புகள் ஏற்படும் போது எதுக்குடா இந்த கடையை வச்சுட்டு இருப்பானே, மூடிட்டு வேற யாருக்கா வித்துட்டு போகலான்னு நினப்பு எந்த பிஸ்னஸ் மேனுக்கும் வரும். அந்த மாதிரி ஒரு நெருக்கடியான நிலைமை தான் வெளிப்படுது அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
ஓகே, அது TVKவுக்கு சாதகம் அப்படிங்கிற பாயிண்ட் ஆஃப் வியூல யோசிக்கும் போது அது எப்படி சாதகம்?
இதுல வந்து தவேகாக்கு சாதகம் பாதகம்னு ஒண்ணுமே இல்லைங்க. தவெகவின் வருகை இவங்களுக்கு சாதகமா பாதகமா அப்படின்னு தான் பார்க்கணும். ஆன் the other hand தவெக வந்து இது மூலமா 10 10 படி உயர்வாங்க. நம்ம முன்னாடியே சொல்லியிருந்தோம் பாருங்களேன், அவன் எடுக்கிற முடிவு நமக்கு சாதகமா இருக்கும் அப்படின் போது இப்போ பாமகல வந்து ஒரு ரக்கஸ் கிரியேட் ஆகுது. ஒரு பேச்சுக்கு சொல்றேன், அன்புமணி தனியா ஒரு கேம்ப் ஆஃபீஸ் கிரியேட் பண்றாரு, இவர் ஒரு கேம்ப் போறாங்க, அவங்க ஒரு கூட்டணி போறாங்க, இல்ல தனியா நிக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இதுக்கு நடுவில் ஒரு வாக்கு சிதிலம் அடையுமா வந்துருமா? 2 + 2 4 கிடையாது எலெக்ஷன்ல, 2 + 2 7ஆகவும் மாறும், 2 + 2 0வாகவும் மாறும். ஸோ அந்த மாதிரி அந்த மிஸ் அவுட் ஆகிற வாக்குகள் தலைமை ஸ்திரமா இல்லைன்னும் போது வேற ஒருத்தருக்கு போகலாம். ஆப்ஷன் யாரு? நாம் தமிழரோ தவெகவோ. அதே மாதிரி இப்போ வைகோ கூட்டணி போறாரு, இல்ல கூட்டணி போல, கூட்டணி போய் சீட்டு இல்லை, அப்ப அவரோட தொண்டர்கள் எங்க போவாங்க? திமுக அதிமுக ஓட்டு போடுவாங்களா? இல்ல, மாற்றத்தை தேடி போவாங்க. கட்சியாவும் மாறுவாங்க, நிர்வாகிகளும் அங்க போய் சேருவாங்க, ஓட் பேங்க்கும் மாறும். ஸோ இவங்கள் அவங்க வந்ததால பாதிக்கப்படுறாங்க. இந்த பாதிப்பு வெளிப்பாடு அவங்களுக்கு இன்னும் லாபமாக தான் இருக்கும். இதுல தவெகவுக்கு இழப்பதற்கு ஒன்றுமே இல்லை.
ஓகே, இன்னொரு ஒரு விஷயம் வந்து சமீபத்தில் ஆதவ் அர்ஜுனா அவர்கள் வந்து ஒரு நேர்காணல் வந்து கொடுத்திருந்தார். அந்த ஒரு நேர்காணலை பொறுத்த வரைக்கும் டிஎம்கே ரொம்ப ஸ்ட்ராங்கான கூட்டணி ஃபார்ம் பண்ணிக்கிட்டு 2017லேருந்து அந்த கூட்டணி வந்து தொடர்ந்துகிட்டு இருக்கு. கிட்டத்தட்ட 8 வருஷம். 8 வருஷத்துல 3 பொது தேர்தல், 19 நாடாளுமன்ற தேர்தல், 24 நாடாளுமன்ற தேர்தல், 21 சட்டமன்ற தேர்தல், இன்ன வரைக்கும் கண்டினியூஸாக ஹெல்த்தியாக வந்து இருந்துகிட்டு இருக்கு. இந்த பக்கம் ஏடிஎம்கே கூட்டணி ஃபார்ம் பண்ணிட்டாங்க. இந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக வச்சிருக்க கூட்டணி எதிர்த்து TVK எந்த அளவுக்கு களம் காண போறாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வியை வந்து கேட்டாங்க. அதற்கு அவர் சைட்லேருந்து அவர் ஒரு பதில் வந்து கொடுத்திருந்தாரு. இப்போ அந்த பதிலை பார்க்கும்போது ஒரு வேலிடான பதிலாக இருக்குமா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் வருது. அவர் சொன்ன ஒரு பதில் என்னன்னா, இனி வரும் நாட்கள்ல கூட்டணியை வச்சு மட்டுமே தேர்தலில் வெற்றி பெறுவது என்பது சந்தேகத்திற்குரிய ஒரு விஷயம்தான். ஒரு முகம், அந்த முகத்தை சுத்தி தான் எல்லாமே நடக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருந்தார். அது ஒரு 2-3 எலெக்ஷனை பார்த்த ஒரு கட்சிக்கு வேணா ஓகே அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் தேமுதிக கிட்ட அது ஒர்க் அவுட் ஆயிட்டு வந்தது 2 எலெக்ஷன் கிட்ட. விஜய் அவர்களுக்கும் அது ஒர்க் அவுட் ஆகுமா அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது. அதற்கு உங்களுடைய பதில்?
அதாவது ரொம்ப பெரிய கேள்வி, பதில் ரொம்ப சிம்பிள், ஒர்க் அவுட் ஆகும்.
எப்பயுமே பார்த்தீங்கன்னா நீங்க வந்து திமுக கூட்டணி வச்சுக்கலாம், திமுகல 6 கட்சி இருக்கலாம் கூட்டணியில, 6 பேரா முதல்வர் வேட்பாளர் ஒருத்தர் தான், ஒரு முகம் தான். பாஜக, காங்கிரஸ், அதிமுக, எந்த கட்சி எந்த எலெக்ஷனா எடுத்துக்கங்க, மக்கள் நிமிர்ந்து பார்க்க போறது ஒரு முகம்தான். அந்த ஒரு முகத்தை ஆதரிக்கிறோமா எதிர்க்கிறோமா, அவ்வளவுதான் கேள்வி. இங்க மக்களுக்கு கேள்வி ரொம்ப சிம்பிள். இப்ப திமுக கூட்டணியில யார் முதல்வர் வேட்பாளர்?
இப்போ இந்த இடத்துல ஒரு சின்ன ஒரு கேள்வி. இப்போ திமுக கூட்டணியில முதல்வர் வேட்பாளர்னா ஸ்டாலின் அவர்கள் தான் வந்து நிற்கிறாங்க. அந்த ஒரு முகத்துக்கு 6 கட்சியினுடைய ஓட்டு வருது. இங்க ஒரு முகத்துக்கு ஒரு ஓட்டு தான் வரப்போகுது. அப்படிங்கிறப்போ ஸ்ட்ராட்டஜி இப்படி பார்த்தோம் அப்படின்னா இவங்களுக்கு தானே வெற்றி வாய்ப்பு அதிகமா இருக்கு.
அதாவது நீங்க சொல்றபடி பாத்தீங்கன்னா 6 கட்சியும், இப்ப திமுக வந்து ஒரு 30% வாக்கு வங்கி இருக்குன்னு வச்சுப்போம். இப்ப 6 கட்சிக்கும் தலா 5-5% வாக்கு வங்கின்னு சொல்ல வரீங்களா?
இல்ல,
கிடையாது. திமுகக்கு 20% வாக்கு வங்கி இருக்கும். விசிகா ஒரு 4% வச்சிருப்பாங்க, பாமக மதிமுக ஒரு 3% வச்சிருப்பாங்க, கம்யூனிஸ்ட் ஒரு 1% வச்சிருப்பாங்க. இப்படி தானே வாக்கு வங்கி இருக்கும். எல்லாருக்கும் வேற வேற வாக்கு வங்கி சைஸ் தானே. இப்போ தவெக ஒரு கட்சிக்கே 32% வாக்கு வங்கி இருக்கும் இருக்காது சொல்ல முடியுமா? ஒரு கட்சியா 5 கட்சியான்றது கேள்வி கிடையாது. எண்ட் ஆஃப் the game யாரு எவ்வளவு கேபிட்டலைஸ் பண்ணியிருக்காங்க மார்ஜின் அப்படின்றதான் கேள்வி. இவர் ஆதவர்ஜன் என்ன நம்புறாருன்னா, எங்க ஒருத்தராலேயே உங்களுடைய கூட்டணியை தாண்டி வாக்கு வங்கியை காமிக்க முடியும் அப்படின்னு நம்புறாரு. மேபி எனக்கு இன்னும் அது நடக்கிறதுக்கான வாய்ப்பு, நான் திமுக கூட்டணியை தாண்டிடுவாங்கன்னு ரொம்ப கான்பிடண்டா சொல்ல மாட்டேன். ஆனா இன்னைக்கு நிலைமைக்கு அஇஅதிமுக கூட்டணியை தவெக தாண்டிடுவாங்க அப்படின்ற ஒரு நிலைப்பாடு தமிழக அரசியல பரவலா பேசப்படுது. இதுக்கு காரணம் கூட்டணி கிடையாது, எந்த முகம் அப்படின்றதுதான்.
ஓகே, அஇஅதிமுகவை TVK தாண்டிரும் அப்படின்ட்டு வந்து சொல்றீங்க. இப்போ சமீப நாட்களாக கூட்டணி வைத்ததன் பிறகும் ஒரு கருத்து வேறுபாடு வந்து ஏடிஎம்கேவுக்கும் பிஜேபிக்கும் வந்து நடந்துகிட்டு இருக்கு. கூட்டணி ஆட்சி இருக்கா இல்லை கூட்டணி வச்சுக்கிட்டு ஆட்சியை பிடிப்போம் அப்படின்னு சொல்றதா அப்படிங்கிற மாதிரியான ஒரு வார்த்தை மோதல்களை வந்து நம்ம பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். இந்த மோதல் கூட்டணி உடைவதற்கு உண்டான ஒரு ஸ்டார்டிங் விரிசலா இல்லை ஜஸ்ட் ஒரு பதில் சொல்லிட்டு போற ஒரு செய்தியாளர் சந்திப்பா?
நீங்க இதை 2 லெவல்ல பார்க்கணும். ஒன்று வந்து தலைவர்கள் மட்டத்தில். தலைவர்கள் மட்டத்தில் இந்த கூட்டணி வந்து அவங்களுக்கு வந்து அத்தியாவசியப்படுது 2 பேருக்குமே.
பிஜேபிக்கு.
நான் தலைவர்கள் மட்டம் சொல்றது பாஜக தலைமையிலும் சொல்றேன், அஇஅதிமுக தலைமையிலும் சொல்றேன். ஏன்னா அவங்களுடைய ஏதோ ஒரு தேவை, ஒரு பிரச்சனைக்கு இது ஒரு சொல்யூஷனா இருக்கு. ஃபார் எக்ஸாம்பிள், இத்தனை நாள் செங்கோட்டையன் வந்து ஒரு அதிருப்தியில் இருந்தாரு, பேசவே இல்லை, மீடியாவை சந்திக்கல. இந்த கூட்டணி கன்ஃபார்ம் ஆன பிறகு நேற்று பேசுறாரு, எடப்பாடியாரை வந்து அவர் சப்போர்ட் பண்ணி பேசுறாரு. அதே மாதிரி மத்தியில பாஜக வந்து அஇஅதிமுக வந்து எங்களுக்கு அண்ணாமலையாரை தூக்கணும்னு சொல்லிட்டு இருந்தாங்க, அண்ணாமலை தூக்கப்படுறாரு. இன்னைக்கு நயினாரும் எடப்பாடியாரும் ரொம்ப இணக்கமா இருக்கிறாங்க. பாஜக சைட்ல இருந்து ப்ரெஷர் தெரியல, சீக்கிரமா சின்னம் வந்துடும் சொல்றாங்க. பாஜக வந்து 24ல வாங்கின வாக்கு வங்கி வாங்க மாட்டாங்க, 4-5% குறைவாங்கன்னு பல பேர் எதிர்பார்க்கும் போது இப்ப அதிமுக கூட்டணியில அவங்க 10 MLA வரைக்கும் ஜெயிக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாங்க. இது எல்லாமே தலைமையில இருக்கவங்களுக்கு நல்ல விஷயம். ஒரு ப்ராப்பரான கூட்டணி அமைச்சுக்கலாம், தலைமையை காப்பாத்திக்கலாம், எதிர்கட்சியாவது உட்காந்துடலாம், கேசஸ் எல்லாம் முடிஞ்சிடும், சின்னம் கைக்கு வந்துடும். இந்த மாதிரி. ஆன் the other hand தொண்டர்கள் நிலைப்பாடை யோசிச்சு பாருங்க. இவங்க வேணும்னா சேர்த்துக்கணும், வேணாமுன்னா ஒட்டி பிரிஞ்சுக்கணும் அப்படின்ற ஒரு நிலைமை வரும்போது ஒரு ஒரு கடைநிலை தொண்டனுக்கும் ஒரு ஈகோ இருக்கும். அவன் அவன் வீட்லயோ அவன் சுற்று வட்டாரத்துலயோ அவன் ஃப்ரெண்ட்ஸோ கிரிட்டிசைஸ் பண்ணும்போது அவனுக்கு குத்தம். ஒரு எதிர்ப்பு அலையில இருக்கிற 2 பேருக்குமே, அது பாஜக தொண்டரா இருக்கலாம், அதிமுக தொண்டரா இருக்கலாம், அவங்களுக்கு உறுத்தம்.
எம்எல்ஏ கேண்டிடேட்டா ஆகணும்னு நினைச்சுக்கிட்டு இருந்தவங்களுக்கு இப்ப பாஜக தலைமை ஒரு கூட்டணி அமையுதுன்னா பாஜக ஒரு 150 சீட் நிக்கிறாங்க, ஜெயிக்கிறாங்க ஜெயிக்கலன்றது அப்புறம் 150 சீட் ஜெயிக்கிறாங்க, கூட்டணி கட்சிகளுக்கு ஒரு 84 சீட் ஒதுக்குறாங்கன்ற பட்சத்துல 150 வேட்பாளர்களுக்கு வாய்ப்பு இருந்திருக்கும். இன்னைக்கு 40 சீட் வாங்குவாங்களா அதிகபட்சம்? அப்போ 110 MLA candidates powerful persons from பாஜகக்கு இங்கே ப்ராப்ளம். அந்த 150ல எந்த 110 போக போகுதுன்ற அந்த பயம் அவங்களுக்கு இருக்குமா? அதே மாதிரி இங்கேயும் 134 சீட்டு அதிமுக நிக்கட்டும், 100 சீட்டை என்டிஏக்கு கொடுத்துருங்கன்னு சொன்னதா ஒரு பேச்சு வந்தது. அப்போ 200 சீட்டு 175 சீட்டு நிற்கக்கூடிய ஒரு இடத்துல 130 சீட்டா குறையுதுன்னா இங்க ஒரு 40 பேர், அந்த 40 பேரும் 40 மாவட்ட செயலாளர் இருப்பான், 40 டிஸ்ட்ரிக்ட் கேடர்ல இருப்பான். அப்ப அவனுக்கு பயம் ஏற்படும். ஸோ இவங்க எல்லாருமே இந்த கூட்டணி வேணாம், இவங்களால நம்ம ஜெயிக்க போறதோ தோக்க போறதோ இல்லை, இவங்க ஓட்டு நமக்கு வேண்டாம், நம்ம நம்மளோட பலத்தை நிரூபிப்போம்னு எதிர்பார்ப்பாங்க. இது இவங்களுடைய ப்ராப்ளம், இவங்களுடைய ஈகோ. ஆனா அவங்க டிசிஷன் எடுக்கிறது அவங்களுடைய ப்ராப்ளம், அவங்களுடைய ஈகோ. இது ரெண்டுத்துலையும் பேசி ஒரு காமன் மினிமம் அஜெண்டாவில் வந்து நிற்கும். அதோட ரிசல்ட்டா ஒரு ஓட்டு வரும். இதுதான் எலெக்ஷன்.
இன்னொரு ஒரு விஷயம் வந்து இந்த ஏடிஎம்கே பிஜேபி கூட்டணி அப்படிங்கிறது கூட்டணி ஃபார்ம் பண்ணதுலேருந்து நிறையா விமர்சனங்கள்லாம் வச்சுக்கிட்டு வருது. இதுதான் டிவிகேவுக்கு சாதகமாக அமைய போகுதா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் வருது. ஏன்னா வெறுப்பை சம்பாரிச்சுட்டா ஓட்டை சம்பாதிக்கிறதும் பெரிய ஒரு கஷ்டம். அப்படிங்கிற பட்சத்தில் டிவிகேவுக்கு பாசிட்டிவ் வைப் இருக்கும்போது ஏடிஎம்கேவினுடைய அந்த வெறுப்பு ஓட்டுகளும் டிஎம்கே அதனுடைய கூட்டணிக்கு இந்த 5 ஆண்டுகளில் ஏற்பட்ட சில மனஸ்தாபங்கள் அதுவும் ஓட்டா மாறும் அப்படிங்கிறப்போ இது எந்த அளவுக்கு வந்து டிவிகேவுக்கு சாதகமாக அமைய போகுது ஓட்டு விகிதத்தில்?
அதாவது தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் திமுக வர்சஸ் அதிமுகன்ற நரேட்டிவை ரெண்டு பேருமே வந்து திரும்ப ஹோல்ட் பண்ணணும் அப்படின்றத ரொம்ப ஸ்ட்ராங்காக ட்ரை பண்றாங்க.
இப்போ அது மிஸ் ஆயிருச்சோ
ஆமா, ஆகிறதுக்கான வாய்ப்பு அதிகமா இருக்கு.
அது அந்த கூட்டணி வச்சதுனால?
ஆமா, மேபி கண்டிப்பா அதுக்கான வாய்ப்பு ரொம்ப அதிகமா இருக்கு. ஏன்னா திமுகவோட வாக்கு சதவீதங்கள் இப்போ எல்லா கட்சியில இருந்துமே தவெக ஒரு கன்சிடரபிள் ஓட் போர்ஷன்ஸை பிரிக்கிறாங்கன்னு எல்லாரும் சொல்றாங்க. அது பிரிக்கிறாங்களா, எவ்வளோ பிரிக்கிறாங்க அப்படின்றது எலெக்ஷன் தான் நமக்கு சொல்லணும். ஆனா பிரிக்கிறாங்க, இந்த இடத்துல இருக்க இளைஞர்கள் அங்க போறாங்க அப்படின்றது உண்மை. ஆன் the other hand இப்போ இந்த திமுகவுடைய எதிர்ப்பு வாக்குன்னு ஒன்று இருக்கு இல்லைங்களா, அதை யார் கேபிட்டலைஸ் பண்ண போறா? அதிமுக ஆதரவும் இருக்கும், பாஜக ஆதரவும் இருக்கும், நாம் தமிழருக்கும் ஆதரவு இருக்கும், தாவேக்காக்கும் ஆதரவு இருக்கும். ஏன்னா ஒருத்தர் ஒருத்தரும் திமுக ஒரு விஷயத்தை எடுத்து கிரிட்டிசைஸ் பண்றாங்க. திமுக திராவிடியத்தை எதிர்த்து பேசக்கூடியவங்க வந்து பாஜக, அவங்க என்ன சொல்லுவாங்க, சனாதனம் சொல்லுவாங்க. திமுக திராவிடத்தை எதிர்த்து பேசுற சீமான் என்ன சொல்லுவார், தமிழ் தேசியம் சொல்லுவார். ஸோ தமிழ் தேசிய ஓட்டு இங்க போகும், சனாதன ஓட்டு அங்க போகும். திராவிடத்தையும் ஆதரிச்சு திமுக மட்டும் எதிர்க்கிற ஓட்டு அதிமுக போகும். இப்போ இது மூணுத்தையும் கன்சாலிடேட் பண்ணி இந்த மூணு ஓட்டும் எனக்கு வந்து இப்போ அதிமுகவுக்கு போடலாம்னு நினைக்கிறேன், ஆனா பாஜக பிடிக்காது, எங்க போவோம் அந்த ஓட்டு? தாவேக்காக்கு போவோம். எனக்கு திமுக வேணாம், ஆனா எனக்கு நாம் தமிழர் வேணாம் அப்படின்னு யோசிக்கிறவன் என்ன பண்ணுவான், தவெக. இந்த மாதிரி திமுக ஆன்டி ஓட்ஸை கன்சல்டேட் பண்ண இவங்க தவறும் போது அது எல்லாமே தாவேக்காக்கு ஆதரவா முடியும். ஒன்று. ரெண்டாவது, திமுகவோ இல்லை மற்ற கட்சிகளோ, பாஜக, அதிமுக, நாம் தமிழர், இவங்களுக்கு ஒரு அதிருப்தி ஓட்ஸ் இருக்கும்ல, இதையும் தவெக கேபிட்டலைஸ் பண்றதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா புது கட்சி, பெருசா கிரிட்டிசிசம் இல்லாத கட்சி, அறிஞ்ச முகம், எல்லா வீட்லையும் புரிஞ்ச முகம். ஸோ இது எல்லாமே தாவேக்காக்கு ஃபேவரா போறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கும்போது டெஃபினட்டா இந்த கணக்குகள் படி பார்த்தீங்கன்னா அநேகமா திமுகவுக்கு அடுத்தபடியாக இன்னைக்கு தமிழகத்தை எலெக்ஷன் வைஸ்ல செகண்ட் பிக்கஸ்ட் பார்ட்டியாக தவெக வரதுக்கான வாய்ப்பு ரொம்ப அதிகமாக இருக்கு. ப்ராப்பராக ஒர்க் பண்ணால் அந்த நம்பர்ஸும் மாறி மேலே கூட போகலாம்.
ஓகே பிரதர், பல விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க. நேரத்துக்கு ரொம்ப நன்றி.
Thanks for having me.